அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 25/1/2025 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய வானிலை அமைப்பு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாகவும் குளிர் அதிகமாகவும், அதாவது இரவில் வந்து குளிரும் பகலிலே வந்து வெப்பம் அதிகரித்தும் அப்படின்ற மாதிரி காணப்படும் ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த உயரழுத்த பகுதியானது மத்திய இந்திய தரைப்பகுதிகள், அதாவது நாக்பூரை ஒட்டிய ஹைதராபாத் மற்றும் இந்த வடக்கு ஒட்டியுள்ள பகுதிகளில் உயரழுத்தம் நிலவுகிறது. இதன் காரணமாக குளிரின் தாக்கம் அதிகரித்து வறண்ட காற்றின் உள்ளீடு தமிழகத்தின் மற்றும் இலங்கையின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இன்றைக்கான வானிலை அமைப்பு பெரும்பான்மம் பனியும் மற்றும் குளிரும் அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது தரை வழி காற்று வருவதாலேயும் கடலிலிருந்து வரக்கூடிய ஒரு குளிர்ச்சியான, அதாவது வறண்ட குளிர்காற்று அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையால் தான் பனியும் குளிரும் இணைந்து அப்படின்ற மாதிரி காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் 26, 27 தேதிகளில் நள்ளிரவு அதிகாலையில் அப்படின்ற மாதிரி ஒரு பகல் நேரமும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எப்போவாவது மைனஸ் டிகிரி அளவுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது உதகை, குறிப்பாக சொல்லணும்னா ஊட்டி, கொடைக்கானல் இடைப்பட்ட அந்த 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 ஒரு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடும். 29ஆம் தேதிக்கு பிறகு தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவதற்கு வாய்ப்பு சூழ்நிலை இருக்கிறது. சற்று இது பரவலாகவும், அதாவது கனமழை வாய்ப்பும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகள் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே 1, 2 தேதிகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி 31 உச்சபட்ச மழை அப்படின்ற மாதிரி தெரிகிறது. 31/1 அப்படின்ற மாதிரி கணக்குப்படி இது வந்து எந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது இன்றைக்கான வானிலை அமைப்பு தான் இதை காட்டுது. அதாவது எப்படின்னா இந்த அமைப்பு எப்படி இருக்க போகுது, சுமத்ரா தீவு அருகே நேற்றைக்கு, அதாவது நம்ம இந்த புகைப்படத்தில் இணைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போது காற்று சுழற்சி இரண்டாம் இந்த சுழற்சி வந்து சுமத்ரா தீவிலிருந்து வரக்கூடிய இந்த நிகழ்வு அடுத்த அமைப்பு எதிர்பார்க்கும் அமைவிடம் என்று சொல்லியிருப்போம் பாருங்க. இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று அதனுடைய ஈர்ப்பானது தற்பொழுது போன நிகழ்வுக்கும் இந்த நிகழ்விற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் அரைக்கோள நிகழ்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கிலிருந்து இறங்கி வரக்கூடிய இந்த காற்றானது கடலிலே இருந்து இறங்கி நிலநடுக்கோட்டு பகுதியை அடைந்து ஒரு அளவான வெப்ப நீராவி காற்றாக மாறி சுமந்து அது மீண்டும் வந்து இலங்கையிலிருந்து வரக்கூடிய சுமத்ரா தீவு அருகே வந்து அந்த தெற்கு பகுதியில், குறிப்பிட்டு சொல்லணும்னா குமரிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவி அதனுடைய காற்றின் போக்கானது நிலநடுக்கோட்டு ஒட்டி அந்த தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்விற்கு செல்லக்கூடிய காற்றும் இங்கே இதோட இணைப்பை பெற்று இதற்கு வந்து ஒரு கிழக்கு காற்றின் அலைவையும் சேர்த்து ஒரு ஒரு சூழ்நிலையால் கனமழை முதல் அப்படின்ற மாதிரி மிக கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்றதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது இன்றைக்கான வாய்ப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இது வரும் மணி நேரங்களில் அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இப்போ மேற்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ மத்திய இந்திய தரைப்பகுதியில் இருக்கா, அது என்ன பண்ணோம்னா மேற்கு நோக்கி மும்பை, அதாவது குஜராத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு அப்படின்ற மாதிரி செல்ல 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 உயரழுத்தத்தின் தாக்கமானது 27, 28க்கு பிறகு சற்று குறைந்து உயரழுத்தத்தின் தாக்கம் சுற்று, அதாவது சற்று முற்றிலுமாகவே விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது 29 தேதிக்கு பிறகு அப்படின்ற மாதிரி காணப்படும். கிழக்கு காற்று அலைவு என்பது அதாவது வட தமிழகத்தை தாண்டியே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ குளிர் வந்து கொஞ்சம் குறைவாக காணப்படும் அந்த 29, 30 தேதிகளில் அப்படின்ற மாதிரி. அப்போ 30 தேதிகளில் இந்த காற்றின் ஏற்றமானது தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றும் அதிகமாக கிடைக்கப்பெறும் என்ற ஒரு சூழ்நிலையால் மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும் ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு ஒரு தீவிரம் கொடுக்க போகிறது அப்படின்றத நம்ம வந்து அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம். இது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் விவசாயத்தை சார்ந்த பணிகள் என்பது 29க்கு முன்பாகவே முடித்து கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுதைய அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் இந்த தென்காசி, விருதுநகர் போன்ற உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளுக்கு அப்படின்ற மாதிரி தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கே நல்ல ஒரு மழைப்பொழிவு, தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இது வந்து இவங்களுக்கு ஒரு கன்ஃபார்ம்டு ரைன் நம்ம சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த வடக்கே உள்ள உள் மாவட்டங்களுக்கு எந்த மாதிரியான மழைப்பொழிவை நமக்கு வந்து எடுத்து கொடுக்க போகிறது அப்படின்றது, இந்த தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்க போகிறது அப்படின்றது. ஏன்னா தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வும் சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் அதற்கும் பார்த்தீங்கன்னா அந்த நீராவி காற்றை அதற்குள்ளே வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்கப்பெறும் பட்சத்தில் மழைப்பொழிவு சற்று குறைவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு இருவேறு வாய்ப்புகள் இருக்கிறது. கிழக்கு காற்றின் வருகைன்னு வந்தால் எப்படி எனக்கு மழைப்பொழிவு தெரியும் நமக்கு, ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதை ஒரு வாய்ப்பாக மட்டும் எடுத்துக்கொண்டு 30, 31, 1, 2, 4 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே பரவலாக மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு உள்ளது என தெரிந்து கொண்டு திட்டமிட்ட பணிகளை மட்டும் மேற்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலையோடு இணைந்திருந்து பணிகளை செய்யுங்க. கண்டிப்பாக நிகழ்வு இருக்கிறது, அது வருகிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா உயரழுத்தத்தின் தாக்கமானதும் வந்து பார்த்திங்கன்னா மாத இறுதியில் வந்து விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணிகள் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.